சிறிய எறும்பும் பட்டாம்பூச்சியும்.
ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய எறும்பு வாழ்ந்து வந்தது. அந்த எறும்பு மிகவும் கடினமாக உழைக்கும். நாள் முழுவதும் தன் உணவை சேகரிக்கும் பணியில் ஈடுபடும். அது எப்போதும் கோடை காலத்தில் உணவை சேகரித்து வைத்துக் கொண்டு மழை காலத்தில் அதை உண்டு வாழும். அதே காட்டில் ஒரு பட்டாம்பூச்சியும் வாழ்ந்து வந்தது. பட்டாம்பூச்சி எப்போதும் அழகாக இறக்கைகளை விரித்து பூக்களுக்கு இடையே பறந்து திரிந்து கொண்டிருக்கும். அது எப்போதும் பாடிக்கொண்டே இருக்கும். ஏன் இப்படி கடினமாக உழைக்க வேண்டும்? வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு நாள் கோடை காலம் முடிந்து மழைக்காலம் வந்தது. மழை தொடர்ந்து பெய்தது. எறும்பு தன் வீட்டில் அமைதியாக இருந்தது. அது சேகரித்த உணவு அவனுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் பட்டாம்பூச்சிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எங்கும் பறந்து சென்று உணவு தேட முடியவில்லை. மழையில் நனைந்து பசியால் வாடினது. பட்டாம்பூச்சி எறும்பின் வீட்டிற்கு சென்று, எனக்கு கொஞ்சம் உணவு தர முடியுமா? நான் பசியால் வாடுகிறேன் என்று கேட்டது. எறும்பு பட்டாம்பூச்சியை பார்த்து, பட்டாம்பூச்சி, நீ எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பாய். கோடை காலத்தில் நான் உழைத்து உணவு சேகரித்த போது நீ ஏன் உழைக்கவில்லை என்று கேட்டது. பட்டாம்பூச்சி தலைகுனிந்து, நான் தவறு செய்துவிட்டேன். இனிமேல் நான் கடினமாக உழைப்பேன் என்று சொன்னது. எறும்பு பட்டாம்பூச்சிக்கு உணவு கொடுத்தது. பட்டாம்பூச்சி மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அன்று முதல் கடினமாக உழைக்கத் தொடங்கினாள். நீதி: வருங்காலத்திற்காக தற்போது கடினமாக உழைப்பது முக்கியம். மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது, ஆனால் பொறுப்பையும் மறக்கக்கூடாது.